சென்னையில் வரலாறு காணாத அளவில் தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. டாலர் விலை உயர்வு போல் உள்ளிட்ட சர்வதேச நிலவரங்களால் உள்நாட்டில் தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் கடந்த சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி 22 கேரட் ஆபரண தங்கம் கிராம் 6,960 ரூபாய்க்கும் சவரன் 55,680 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில் 6 நாட்களில் 1,120 ரூபாய்க்கு உயர்ந்து சவரன் 56,800 ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிராம் தங்கம் 7,100 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டு வருவதால் சுப காரியங்களுக்கு நகை வாங்க வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சென்னையில் வெள்ளி விலை கிராம் 1 ரூபாய்க்கு உயர்ந்து 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.